ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. குஜராத்தில் காங்கிரசின் நியாய யாத்திரா, அதுக்கு கூடிய கூட்டம் இதான் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐந்து முக்கியமான பிரச்சனைகள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தக்சிலா இந்த ஆர்கேடி கேட் தீ விபத்து, பெரிய தீ விபத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொர்பி தொங்கு பாலம் கீழே விழுந்தது. வதேரா அப்படிங்கிற ஊரில் அர்னி படகு விபத்து. ராஜ்கோட்டில் டிஆர்பி தீ விபத்து. இது எதுக்கும் முறையான நிவாரணம் இன்னைக்கு குஜராத் அரசாங்கம் பண்ணலைன்னு இந்த கோரிக்கையை முன்வைத்து காங்கிரஸுடைய செயல் தலைவர் ஜிக்னேஷ் விஸ்வானி அவர் வந்து பெரிய போராட்டம் நடத்துகிறாரு. இதில் தியாகி உள்ளிட்டவங்களாம் கலந்துக்கிறாங்க, முக்கிய நிர்வாகிகள்லாம், ஒரு எம்பியும் கலந்துக்கிறார். இது வந்து என்னன்னா நியாய யாத்திரை ஆகஸ்ட் பதினொன்று ஆரம்பிக்கிறாங்க. காங்கிரஸ் வரலாற்றில் இப்படி ஒரு கூட்டம், ஏன்னா உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பீரியடாக வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்குது. ஐயா மோடிலாம் ஆட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த அம்மா பென் வந்தாங்க. தொடர்ந்து பிஜேபியினுடைய கோட்டை. ஏன்னா குஜராத் அப்படிங்கிறது வந்து மோடி அமித்ஷா ரெண்டு பேருமே இருக்கிறதுனால குஜராத்தை யாரும் அவ்வளோ ஈஸியாக உள்ளே போய் கேப்சர் பண்ணிட முடியாது, அந்த அளவுக்கு கடுமையாக இருந்தது. ஆனால் என்ன விஷயம்னா எல்லாரும் நினைக்கிறாங்க குஜராத்தில் மக்கள் ஃபுல்லாக பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுறாங்கன்னு. அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே காங்கிரஸ் பதினேழு இடம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எங்கே அவங்க கோட்டை விட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் நாற்பத்தோரு சதவீதம் வாங்கினாங்க. அதற்கு பின்ன வந்த தேர்தலில் இருபத்தேழு சதவீதம் தான். ஏன்னா மோடியுடைய அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலை இருக்குல்ல, மோடி ஃபேக்டர் பெரிய பெரும்பான்மையாக ஜெயிச்சார்ல, அப்போ அடித்த அலையில் இருபத்தோரு சதவீதம், அதுதான் கம்மியான சதவீதம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், தமிழ்நாட்டில் இருபத்தோரு சதவீதம் உள்ள கட்சியை நம்ம என்ன கட்சின்னு சொல்லுவோம்? தமிழ்நாட்டில் நமக்கு தெரிஞ்சு இருபத்தோரு சதவீதம் உள்ள கட்சி அப்படின்னா திமுக அதிமுக அடுத்து எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லலாம். நாம் தமிழர் கூட பன்னெண்டு தான். அப்போ இருபத்தி ஏழு சதவீதம் உள்ள கட்சி வந்து காங்கிரஸ். இப்போ காங்கிரஸ் நியாய யாத்திரையில் என்ன சொல்லப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த தக்சிலா பிஆர்டி தீ விபத்து, அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் முவா நிவாரணம் கொடு கிடைக்கப்படவில்லை. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த மொர்மி தொங்கு பாலம் அந்த விபத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கல. ஏன்னா அவர்களுக்கு வந்து வீடும் அரசாங்க வேலையும் கொடுக்குறனாரு, அதுவும் கொடுக்கல. வதேரா அர்னி படை விபத்து அதுலேயும் நிவாரணம் கிடைக்கல. ராஜ்கோட்டில் தீ விபத்து. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ முன்னெடுக்கக்கூடிய விஷயம், நான் காங்கிரஸே எதிர்பார்க்கல இவ்வளவு நியாய யாத்திரைக்கு கூட்டம் கூடணும். ஆகஸ்ட் பதினொன்று நடந்து நேற்று அந்த கூட்டம் போடுறாங்க, பொதுக்கூட்டம், பயங்கரமான கூட்டம். ஏன்னா ராகுல் காந்தி வந்து அங்கே வந்துட்டு போனார்ல, அந்த இப்போ யாத்திரை பண்ணார்ல, அதுக்கு பிறகு காங்கிரஸ் எடுக்கக்கூடிய முழுக்க பெரிய முயற்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமையில் உள்ள இன்னைக்கு குஜராத்தில் இப்போவே களை கட்டிடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, போன தடவை காங்கிரஸ் பெற்ற வெற்றி, அந்த ஒரு முஸ்லீம் பெண் ஜெயிச்சாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குஜராத் எப்படி குஜராத் அடிச்சே தீருவான்னு ராகுல் காந்தி முனைப்பாக இருக்கார். ஏன்னா குஜராத்துங்க இது ஒரு மான பிரச்சனையாக போச்சு இப்போ ராகுல் காந்திக்கு, காங்கிரஸுக்கே. நாங்கள் தொடர்ந்து ஒரே கட்சி ஜெயிச்சிட்டு இருக்குது, நம்ம அடித்து விரட்டணும். இன்னொன்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜிகே ஜிங்கேஷ் மிஸ்வானி அவர் தான் செயல் தலைவர் காங்கிரஸ். அதுக்கப்புறம் லால்ஜி தேசாய், ரெண்டு பேரும் சொல்கிறது என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை விடுங்க, பெரும்பான்மை மக்கள் ஓபிசி எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மோடி நமக்கு எல்லாம் பண்ணுவார் பண்ணுவாருன்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் தேனாரும் பாலாரும் ஓடலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் வந்து இங்கே ஒலிம்பிக் போட்டி நடத்துகிறேன்னு மோடி மைதானத்துக்கு ப பக்கத்தில் உள்ள நிலங்களெல்லாம் எடுக்க போகிறேன்னு அங்கே இருக்க மக்கள்லாம் பேனிக் ஆகி அப்படி எடுக்க போகிறது உறுதியாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் ஒலிம்பிக் நடந்தால் அங்கே தான் நடத்துவேன்னு மோடி விட அப்படியா இருக்கார். சொந்த ஊரில் சொந்த மக்களை நமக்காதுக்கு ஒரு அஞ்சு காசு பத்து காசு தராமல் இருக்காரு, புரிஞ்சுக்கலாம். சரி, அவருக்கு நம்ம மொழி தெரியாதுப்பா, தமிழர்கள் ஓட்டு போட மாட்டுறாங்க. அதான் இப்போ இந்த ரயில்வே திட்டங்களுக்கு கூட ஆயிரம் ரூபா கொடுத்தாரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி. அப்படி எதிர்பார்த்துட்டு போகலாம். ஏன் உங்கள் சொந்த ஊர் இப்போ என்ன காமெடினா எல்லாத்துக்கும் ஒன்று புரியலன்னா, இப்போ போட்டார்ல பட்ஜெட்டு, அதில் பார்த்தீங்கன்னா அது ஆந்திரா, நிதிஷ், அதாவது பீகார் ரெண்டுக்கும் கொடுத்துருக்காரு, குஜராத் கூட கம்மியாக கொடுத்துருக்காரு. அப்போ பதவியில் இருக்கணும்னா சொந்த ஊராவது என்ன ஒரு நமக்கு நல்ல நம்ம நல்லா இருக்கணும்னா நாலு பேர் அடித்து மிதிச்சுட்டு போகணுங்கிற மோ பாரி தான் மோடி. இப்போ என்ன நடக்குது, இதுதான் காங்கிரஸ் இப்போ பக்காவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. காங்கிரஸுக்கே நம்பிக்கை இல்லை, இவ்வளோ கூட்டம் எப்படி கூடிச்சு? ராகுல் காந்தி வந்தால் கூட கூடுற கூட்டம். ஏன்னா ராகுல் இந்த ராகுல் காந்தியும் சங்கர் சிங் வகையெல்லாம் நிறைய பேரை போட்டு பார்த்தாரு, டேக்கப் ஆகலை. போன தடவை பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம ஆம் ஆத்மி அங்கே நின்னாங்க. ஆனால் ஆம் ஆத்மி ஃபேக்டரோட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இப்போ ராகுலுக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கு. அண்மையில் எடுத்த ஒரு கருத்து கணிப்பு கூட மோடிக்கான செல்வாக்கு எட்டு சதவீதம் க இறங்கியிருக்குது, ராகுலுக்கான செல்வாக்கு பன்னெண்டு சதவீதம் அதிகரிக்குன்னு ஒரு புள்ளி விவரமே சொன்னாங்க. மொத்தமாக அவங்க லிஸ்ட்டு போட்டால் அதில் பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல தான் கெஜ்ரிவால் வர்றாரு, மூணாவது இடத்துல கூட வரல. அப்போ ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, குஜராத்தை மையப்படுத்தி இன்னைக்கு கொஞ்சம் முயற்சித்தா காங்கிரஸ் ஜெயிக்கலாம். தொடர்ந்து முப்பது வருடங்களாக ஒரே கட்சி ஆட்சி அப்படிங்கிறத சலிப்பில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று, நம்ம சொன்ன இந்த நிவாரணங்கள் யாருக்குமே சரியாக நிவாரணம் போல மக்களுக்கே எப்படின்னா ஒரு ஆட்சி மாற்றம் வேணுங்கிற மனநிலைக்கு வந்து பார்க்குறோம். இது தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கி காங்கிரஸ்காரங்க ஒட்டு மொத்தமாக கிளம்பி வராங்க. இல்லை காங்கிரஸ்காரங்க கிளம்ப மாட்டாங்க. இவ்வளோ காங்கிரஸ்காரங்க வேக வேகமாக ஒரு இது நடைப்பயணம் வர வராங்க அப்படின்னா அது அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. சமீபத்திய நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது பெரிய தொலைக்காட்சியிலேருந்து எல்லா தொலைக்காட்சிகளும் இந்த யாத்திரைக்காக ஒரு முக்கியத்துவம் இது வந்து பார்க்கும்போதே தெரியுது, ஏதோ ஒரு விஷயம் வந்து காங்கிரஸை வந்து செல்வ காங்கிரஸை இல்லாமல் அங்கே அரசியல் பண்ண முடியாதுன்னு நினை நினைக்க தோணுது. இன்னும் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த கூட்டத்தில் அவங்க பேசின விதம்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உடனே இது நடக்குது, உடனே பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம், காங்கிரஸ் வந்து ஒரு தேசத்தை பிரிக்கிறது அப்படின்னு எப்பயும் போட சொல்கிற டைலாக் சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ராஜீவ்காந்தி அவருடைய பிறந்த நாள். இந்த நாளில் அவங்க இன்றைக்கி அவங்க சொன்னது அதுதான் சார், இவ்வளோ ஒரு விஷயமா நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே தொடர்ந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாரும் நாடாளுமன்றத்துக்கு கூட ராகுல் காந்தி சொன்னாங்க, எப்படியும் வந்து நான் வந்து குஜராத்தில் வந்து வீழ்த்தியே காட்டுவேன் அப்படின்னு சொன்னார். எப்படி வந்து மோடி வந்து அடுத்து பிரதமர் ஆக முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, எல்லாரும் சொன்னாங்கல்ல மோடி அடுத்து பிரதமர் ஆக முடியாதுன்னு. அதே மாதிரி அவர் பிரதமர்லாம் ஆகலை, அவர் மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கார். இன்னொருத்தர் முட்டு கொடுக்குறதுனால ஆட்டார். தானே நிற்கிறது பேர் தான் பிரதமர். இன்னொருத்தர் முட்டு கொடுத்தா அது வந்து அது பிரதமர் இல்லை. ஏற்கனவே அப்படி எப்படி இருந்தார் அவர். அதனால் இன்னைக்கு காங்கிரஸ் தன்னுடைய கௌரவ பிரச்சனையாக பார்க்குது ஒன்று. இன்னொன்று, யூபி குஜராத்தை விட யூபியில் ஒன்றுமே பண்ண முடியாது, மொத்தமாக அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, சொன்ன இடத்துல அடிச்சிட்டாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. குறிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு பாதிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் ஆட்சியில் பெரிய வளர்ச்சி திட்டங்கள் இல்லை. சமீபத்தில் அந்த ஆய்வறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க இந்தியா முழுக்க. அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினாலு வயதிலிருந்து நாற்பது வயது உள்ள பெண்கள் அதிகமாக ஊட்டச்சத்து குறைபாடு அதிகம் உள்ள மாநிலம் முதல்ல உத்தரப்பிரதேசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத். இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அமித்ஷா, மோடி இவர்கள் வந்தால் கட்டுக்கடங்காமல் கூட்டம் கூடும். அங்கே தான் ரோட் ஷோலாம் பண்ணுவாங்க, பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிலவரம் என்ன? ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் ஒலிம்பிக்கை பண்ணுறேன்னு சொல்லிட்டு மோடி கிரவுண்டு, அதுதான் அவருடைய வாழ கனவு திட்டம். மோடி கிரவுண்டுக்கு பக்கத்துலேயே ஒலிம்பிக் நடத்தணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் அமித்ஷா, மோடி யார் வந்தாலும் இங்கே வந்து மோசமான விளைவை சந்திக்க நேரிடுங்கிறாங்க. அதாவது மற்ற ஊருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் போட்டு கோஷம் போடக்கூடாதுன்னு தான் சொல்லலாம். சொந்த ஊர், அங்கே ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சவங்களாம் இருப்பான். ஆனால் மோடி எப்படி வந்தார், எந்த நிலைமையிலிருந்து எங்கே போனார்னு அவருக்கு தெரியும். மோடி முதலமைச்சராக இருக்கும்போது என்ன பண்ணார், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் அவர் என்ன பண்ணார், அமித்ஷா கிரவுண்ட்லேருந்து வந்தவர். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, நம்ம முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க பெரிய ஆள், அந்த மாதிரி அங்கே அமித்ஷாவை பற்றி தெரியும், மோடியை தெரியும். அவர்கள் வந்து ஓரளவுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களாம் அந்த ஊர் மக்கள். மோடியுடைய வீக்னஸ்லேருந்து எல்லாம் தெரியும். ஜாதிக்காரன் நிறைய பேர் இருக்கான். அதான் சொல்கிறாங்களாமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் உலகத்தில் பெரிய ஆளாகணுங்கிறதுக்காக இவர் வந்து இந்தியா பணக்கார நாடு பார்ப்போம், ஏழ்மை நாடை வச்சுக்கிட்டு இவ்வளோ கோடி செலவு பண்ணி ஒலிம்பிக் நடத்தி எங்களுடைய விளைநிலங்கள்லாம் பாதிக்கப்படுது, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, இதுக்கு ஒரு வழி சொல்லிட்டு முதல்ல எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போய் அதை கேட்குறாங்க. எங்க நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டா வேற இடம் கொடுத்தா ஒத்துக்கலாம்? இல்லை இல்லை, காலி பண்ணுற ஐடியாவே இல்லை. மொத்தமாக இத்தனை ஏக்கர் நிலங்களை காலி செய்து ஒரு ப ஒரு ஒரு மாதம் நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டிக்கு இவ்வளோ நாங்கள் பாதிக்கப்படணுமாங்கிற குரல் மேலே போகுது. அவருடைய கோபம் எல்லை மீறி கொண்டு போயிருக்கிறது. எங்கே போய் முடியும்னு தெரில. பிரச்சனையே இல்லாமல் இருந்த பிஜேபிக்கு இதெல்லாம் ஒரு தலைவலி. அதாவது அமைதியாக போயிட்டு இருந்த ஓரளவுக்கு ஸ்டேட்டில் ஓட்டு வாங்கிட்டு இருந்ததில் தேவையில்லாமல் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி தங்களுடைய நம்ம நல்லா இருக்கணும், தன்னுடைய பேர் வரணுங்கிறத மோடி செய்த விஷயம். இனிமேல் நீங்கள் நடத்தலைன்னா கூட உங்கள் பேர் பேர் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. இனிமேல் மோடி இல்லைங்க, மக்கள்லாம் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, நான் வந்து குஜராத்தில் நடத்தலைன்னு சொன்னால் கூட நீ ஏன் முதல்ல நடத்துகிற, முதல்ல ஏன் இந்த எண்ணம் வந்தது, எங்களை ஏன் காலி பண்ணுங்கிற எண்ணம் வந்தது அப்படிங்கும்போது இனிமேல் அந்த மக்கள் ஒரு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் யாத்திரைக்கு மக்கள் கூடுவதே காங்கிரஸ்க்கு ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.